சமீபத்தில் நடந்த நேர்காணலில் பேசிய பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் திரு ராமசீனிவாசன் அவர்கள் அமெரிக்கா இந்தியா மீது போடப்பட்ட வரி குறித்தும் மேலும் டொனால்ட் ட்ரம்பை கடுமையாக விமர்சித்து பேசினார். donald trump குறித்து மேலும் பல தெரியாத தகவல்களை பேராசிரியர் ஒவ்வொன்றாக அடுக்க அதை பார்க்கும் நமக்கு மிகவும் அதிர்ச்சியாக உள்ளது. இதோ அந்த வீடியோ.
அடிக்கடி ராகுல் வந்து யூஎஸ் போறாரு, பல கண்ட்ரிக்கு போறாரு, டீப் ஸ்டேட் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களெல்லாம் கூட பார்க்குறாரு.
இப்போ இந்தியாவை எதிர்த்துல பேசுகிறாரு.
அங்கே இப்போ இந்தியா, ஆமாம், ஓகே, யூஎஸ் போயிட்டு இந்தியா எதிராக கூட பேசியிருந்தாரு. இப்போ பாகிஸ்தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் ஏகப்பட்ட விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. டாரிஃப் பார்க்கும்போது யூஎஸ் வந்து இப்போ ட்ரம்ப் சொல்லிட்டாரு 50% இந்தியா மேலன்னு சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் இந்த பாகிஸ்தான் ராணுவ தளபதி அவர் வந்துட்டு யூஎஸ் போயிருக்காரு, அங்கே போய் மீட்டிங் போடுறாரு. இன்னும் சொல்ல போனால் உலகத்தில் பாதி வந்து நம்மளே எடுத்துடலாம் அணு ஆயுத அணுகுண்டு விஷயங்கள்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்றாரு.
யாரு?
ஓப்பன் த்ரெட்னிங் இருக்கே சார் ஆக்சுவலாக.
அதனால என்ன? சரி, இங்கே பாரு, ட்ரம்ப் பேசுனதை வச்சு சொல்கிறேன். ட்ரம்ப் பேசின விஷயங்கள் வந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, கிறுக்குங்க இந்தியாவில் மாற்றம் இல்லை, அமெரிக்காவிலும் கிறுக்குங்க இருக்காங்கன்றது தான் ட்ரம்ப்போட பேச்சுக்காங்க.
ம்
நான் இந்திய அரசியலில் சில பேரை பார்த்துட்டு இப்படி கிறுக்குங்களா இந்தியாவில் இருக்காங்களேன்னு நினைப்பேன். அதுக்கு ஈக்குவலாக நாங்கள் ஒன்றும் குறைஞ்சவங்க இல்லை அப்படின்னு ட்ரம்ப் நிரூபிச்சிருக்கார். அவருக்கு வந்து நோபல் பரிசு வாங்குறதுக்கு ஆசை, அதுக்கு இந்தியா உடந்தையா இல்லையே அப்படின்ற கவலை, பாகிஸ்தான் அதை ஆதரிக்குதுன்ற சந்தோஷம். அதனால ஏதோ ஒரு லைனில் போகிறாரு. ட்ரம்ப்புக்கான எதிர்ப்பு அமெரிக்காலே நிறைய அதிகமாகிடுச்சு. குறிப்பாக இந்தியாவை மேலே அந்த டேரிஃப் 50% விதிச்சதுக்கு வந்து அமெரிக்காவில் ட்ரம்ப்புக்கான எதிர்ப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சு.
இருக்கு இருக்கு.
Increasingly he is unpopular now.
S.
அமெரிக்காவில் வந்து உடனடியாக டக்கு டக்குன்னு சர்வே எடுக்கிற பழக்கம் இருக்குது.
ம்
ஒரு லீடருடைய பாப்புலாரிட்டியை பற்றி சர்வே எடுப்பாங்க. நம்ம ஊரில் எலெக்ஷன் டைமில் மட்டும்தான் எடுப்போம். அங்கே வந்து 3-4 மாதம் கூட எடுத்துகிட்டே இருப்பாங்க.
ம்
அடுத்த சர்வே அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏஜென்சி எடுத்தால் இந்த 50% டேரிஃபுக்கு அப்புறம் ட்ரம்ப்புக்கு எவ்வளோ பாப்புலாரிட்டி குறைஞ்சிருக்குன்னு தெரியும்.
இல்லை, இப்போ சரிவு இருக்குதாங்க சார், அது ஓகே.
சரி, பெரும் சரிவு இருக்கும், மிக பெரும் சரிவு இருக்கும்.
ம்
ரெண்டாவது, அப்படிலாம் இந்தியாவை நரேந்திர மோடியை கையை முறுக்கி ஆம் ட்விஸ்ட் பண்ணிலாம் இந்திய இறையாண்மை விலை பேச முடியாதுங்க. நான் ஆயில் யார்கிட்ட வாங்கணும்னு தீர்மானிக்கிறதுக்கு அவன் யார்?
ம்
பழைய பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி பீரியடில் ரொம்ப பிரபலமான ஒரு நாட்டுப்புற பாடல் இருக்குது. ஊரா ஊரா தோட்டத்தில் ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்காய்.
ம்
இப்போ நீங்கள் உங்கள் தோட்டத்தில் வெள்ளரிக்காய் போட்டு வெள்ளரிக்காய் பறித்து வச்சுருக்கீங்க. லண்டன்லேருந்து லெட்ரு வருமா, காசுக்கு 2 விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன்.
ம் ம்
அந்த வெள்ளரிக்காயை நீ ஒரு காசுக்கு 2 வெள்ளரிக்காய் தான் விற்கணும், அதுக்கு மேலே நிற்கக்கூடாது, அது குறைச்சி விற்கக்கூடாதுன்னு அவன் லண்டன்லேருந்து உன் லெட்ரு எழுதுவானா.
ம்
வெள்ளரிக்காய் விளை விற்கிறது நாம, இது நம்ம மண், நம்ம வெள்ளரி, நம்ம உழைப்பு. ஆனால் அது என்ன விலைக்கு விற்கணும்னு அவன் அங்கேருந்து சொல்லுவானா. ஊரா ஊரா தோட்டத்தில் ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்காய், காசுக்கு 2 விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த காலத்தோட நிலைமை அப்படி இருந்துச்சுன்னு. ஏன்னா மறுபடியும் இது என்ன ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி நிலைமைக்கு போக போதா இந்தியா? நீ அவுரி பயிரிடணும்னா அவுரி பயிரிடணும். ஏன்னா அவனுடைய டெக்ஸ்டைலுக்கு டையிங் மெட்டீரியல் தேவை. யார்க்ஷயர்லையும் லங்காஷயர்லையும் மான்செஸ்டர்லையும். அதுக்கு தான் அவுரி பயிரிடணும் இந்திய விவசாயிகள், உணவு பயிரிடக்கூடாது. அதனால தான் பஞ்சம் வந்துச்சு.
இந்தியாவில். இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க இந்தியாவை. அது பிரிட்டிஷ் பீரியடு, ஒரு ஸ்லேவரி காலகட்டம். ஓகே, இன்னைக்கு இந்தியா இறையாண்மையுள்ள நாடு. நரேந்திர மோடி எங்கே, மன்மோகன் சிங் எங்கே, நம்ம எங்கேயோ இருக்கோம். நான் யார்கிட்ட ஆயில் வாங்கணும், பெட்ரோல் வாங்கணுன்றதை தீர்மானிக்கிறதுக்கு ட்ரம்ப் ஒன்றும் இந்த நாட்டோட தலைவன் இல்லை. ஏன் இந்தியா ரஷ்யாட்ட ஏன் ஆயில் வாங்கக்கூடாது? ஏன் இஷ்டம் அது. எனக்கு எங்கே சீப்பாக கிடைக்குதோ, அஃபோர்டபுளாக இருக்கும், நான் இங்கே வாங்குவேன். ரஷ்யாவோட வாங்கக்கூடாது, அதனால் 50% டேரிஃப். மவனே வா பாரு. ஷார்ட் டேர்மில் இந்தியாவுக்கு நிறைய சவால்கள் இருக்குது. ட்ரம்ப் அறிவித்ததில் நமக்கு கஷ்டங்கள் நிறையா இருக்குது.
எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ரொம்ப கஷ்டம்.
எக்ஸ்போர்ட்டில் மாத்திரம் இல்லை, 2% ஜிடிபி அது பாதிக்கும். நம்ம வங்கிகள், இந்த எக்ஸ்போர்ட்காரங்க வாங்கின வங்கி கடன்கள் திரும்பி செலுத்த முடியாமல் வங்கிகளுக்கு ஒரு பெரிய கஷ்டங்கள் வரும்.
ட்ராபேக் கஷ்டமாக இருக்கும் கண்டிப்பாக.
அந்த வங்கிகளை ஒட்டி, இந்த எக்ஸ்போர்ட்டை ஒட்டி இயங்குகிற அலைடு அசோசியேட்டட் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, எம்எஸ்எம்இஸ், அவங்க ரொம்ப டிஸ்டர்வாங்க. பெரிய அளவில் பாதிப்பு டெக்ஸ்டைலுக்கு வரும். டெக்ஸ்டைலுக்கு பெரிய அளவு பாதிப்பு வரும். இதெல்லாம் உண்மைதான். பட் இதிலிருந்து இந்தியாவால் மீள முடியும். இந்திய பொருளாதாரத்தை அமெரிக்காவால் புரிஞ்சிக்க முடியாது. அதனால தான் அந்த முட்டாள் இதை டெட் எக்கானமின்னு பேசுகிறான். Which is dead economy?
ம்
நீ அங்கே வைக்கிற வேர்ல்டு பேங்க்கும் ஐஎம்எஃப்பும் உலகத்திலேயே இன்னைக்கு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி இந்தியன் எக்கானமின்னு சர்டிஃபை பண்ணுது. நீ உட்காந்து டெட் எக்கானமின்னா America is going to dead, going to be dead.
ம்
அங்கே ஒன்றும் இல்லை. இமிகிரேஷன் நடக்கலைன்னா அமெரிக்கா இல்லை. அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் என்பது கடன் வாங்கி தேசத்தை நடத்துகிற ஒரு பெரிய பொருளாதாரம். அமெரிக்கா ஒரு டாலர் அடிக்கிறதுனால அவன் தப்பிச்சுட்டு இருக்கான். டாலர் வந்து குளோபல் கரன்சி ஆயிடுச்சு, அதனால அவன் தப்பிச்சுட்டு இருக்கான். நோட்டு அடிச்சுட்டே தப்பிக்கிறான்.
இதுவே நம்ம அதனால தான் பிரிக்ஸ் வந்தால் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு.
அதுலெல்லாம் டாலர்கள் எல்லாம் மாற்றம் ஏற்பட்டு ஒரு நியூ வேர்ல்டு ஆர்டர் வருதுன்னு வச்சுங்க, ஒரு நியூ எக்கனாமிக் வேர்ல்டு ஆர்டர் உருவாதுன்னு வச்சுங்க, அவன் காலி. அவனை காலி பண்ணால் விட மாட்டோம். அமெரிக்காவை நம்பிக்கை துரோகி, விடக்கூடாது.
விடக்கூடாது. அப்போ அவருக்கு வந்து பாகிஸ்தான் சார்.
நமக்கு அமெரிக்க மக்கள் மீது கோபம் இல்லை, ட்ரம்ப் மேலே தான்.